பச்சை பட்டாணி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பரான டேஸ்ட்டுங்க. எப்போவுமே பச்சை பட்டாணியில் குருமாவே செஞ்சு சாப்பிட்டு போர் அடிக்குதுன்னா நிச்சயமாக இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக அடிக்கடி செய்வீங்க. குழந்தைங்க கூட விட்டு வைக்க மாட்டாங்கன்னா பார்த்துக்கோங்களேன், ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ இந்த பச்சை பட்டாணியை இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட முளை கட்டின பச்சை பட்டாணி இருக்குன்னா நீங்கள் அதை வச்சு கூட செஞ்சுக்கலாம். நான் இதை நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருந்தேன். மறுநாள் காலையில் பார்க்கும்போது நல்லாவே ஊறி இருந்தது. தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் இதை ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தேவைப்படும் போது எடுத்து செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி இதில் ஒரு கப்பு மட்டும்தான் எடுத்து செய்ய போகிறேன். மிச்சம் எல்லாத்தையும் தண்ணி ஃபுல்லாக வடிகட்டிட்டு ஃப்ரிட்ஜில் தான் எடுத்து ஸ்டோர் பண்ணியிருந்தேன். இப்போ நம்ம ஒரு ப்ரெஷர் குக்கரில் ஒரு கப் அளவு பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். கூடவே அரை கப் அளவு தண்ணி, இதுக்கு தேவையான அளவு உப்பு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இப்போ நம்ம ப்ரெஷர் குக்கரை மூடி போட்டு விட்டுடலாம். இதில் மூணு விசில் வச்சு எடுத்துடலாம். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். இப்போது ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வெத வெதப்பான தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் மாவு நல்லா சாஃப்டாக வரும். கை சூடு பொறுக்கிற அளவுக்கு தண்ணி சூடாக இருந்தால் போதும். ரொம்ப கொதிக்க கொதிக்கெல்லாம் ஊற்ற வேண்டாம். அப்படி நம்ம ஊற்றணுன்னா மாவு வெந்து போயிடும். இப்போ தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இதே போல் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் மைதா மாவுலேயும் செய்யலாங்க. நான் இன்றைக்கி கோதுமை மாவில் தான் செய்கிறேன். நீங்கள் ஒன்றரை கப்புமே மைதா மாவு சேர்த்து கூட இதை செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி மாவை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தேவைக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டு இப்போ மாவை நல்லா பிசைஞ்சிட்டு இதை நம்ம மூடி போட்டு விட்டுடலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். ப்ரெஷர் குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மூணு விசில் விட்டுருந்தேன். பச்சை பட்டாணியை சும்மா வேக வச்சு கொடுத்தா கூட நிறைய குழந்தைங்க சாப்பிடவும் மாட்டாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் சாப்பிடுவாங்க, மூணாவது நாள் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், டெய்லி இதே வேணும் அப்படின்னு கேட்பாங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நம்ம வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய பச்சை பட்டாணி ஒரு கப் அளவுக்கு இருக்கும். அது எல்லாத்தையும் நம்ம அதில் அப்படியே சேர்த்துக்கலாம். இது கூட இஞ்சி பூண்டு விழுது அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கூடவே கரம் மசாலா அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நல்ல டேஸ்ட்டும் வாசனையும் கொடுக்கும். ஒரு பெரிய வெங்காயம் பாதி மட்டும் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா, வரமிளகா, மிளகாய்த்தூள் இப்படி எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வரமிளகா ஒன்று சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழைகள் கழுவிட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதில் நம்ம வெங்காயம் சேர்த்துருக்குறோம், அதனால் இதுலேருந்து கொஞ்சம் தண்ணி வரும். அதனால் அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணி மாதிரிலாம் அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதே சமயத்தில் நம்ம போட்டிருக்கக்கூடிய பொருட்களும் நல்லா அரைஞ்சிருக்கணும். பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக பச்சை பசேல்னு இருக்கும். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த பச்சை பட்டாணி எல்லாத்தையும் நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காரம் தேவைப்படுது அப்படின்னா இந்த டைமில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் மிளகாய் தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். காரம் கரெக்டாகவே இருந்தது. உப்பு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கை வச்சு பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா இது ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால உப்பு எல்லா இடமும் நல்லா மிக்ஸ் ஆகி வராது. நம்ம மிக்சி ஜாரில் போட்டால் கூட உப்பு அங்கங்கே படிகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால் அரைக்கும் போது நம்ம சேர்க்கல. இப்போ கடைசியாக இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க.
ஏற்கனவே நம்ம மாவு பிசைஞ்சு வச்சுருந்தோம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அரை மணி நேரம் கூட விட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம இதில் இதே போல் ஒரு பெரிய உருண்டையாக பார்த்து எடுத்துக்கலாம். ஒரு பிளேட் வச்சுக்கோங்க. அதில் மேலே கொஞ்சமாக மாவு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்துருக்கக்கூடிய இந்த பெரிய உருண்டையை இதுக்கு மேலே இந்த மாதிரி வச்சுட்டு தேய்ச்சி விட்டுக்கலாங்க. ரொம்ப மெலுசாகவும் தேய்க்க வேண்டாம், அதே சமயத்தில் ரொம்ப கெட்டியாகவும் தேய்க்க வேண்டாம். ஓரளவுக்கு கொஞ்சம் திக்னஸ் இருக்கிற மாதிரியே நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். இதை நீங்கள் ஃபுல்லாகவே மைதா மாவில் கூட செஞ்சுக்கலாங்க. மைதா மாவில் செஞ்சோன்னா இன்னும் நம்மளுக்கு நல்ல டேஸ்ட்டும் கிடைக்கும். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா மாவு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நம்ம இன்றைக்கி வந்து கோதுமை மாவில் தான் இதை ஃபுல்லாக செஞ்சுருக்கிறோம். இது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் நல்லா சாஃப்டாகவும் வரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம கொஞ்சம் மேலே நெய்யோ அல்லது எண்ணெயோ அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். ஒரு தடவை தேய்ச்சிட்டு இந்த மாதிரி நம்ம பண்ணோம் அப்படின்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அதே சமயத்தில் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ எண்ணெயை ஃபுல்லாக இதே போல் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம இதே போல் மடிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், ரெண்டு சைடு இருக்கக்கூடிய மாவை இதே போல் எடுத்து வச்சுக்கோங்க. அதே போல் இன்னொரு சைடு இருக்கக்கூடிய மாவை நம்ம இதே போல் வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் மடித்து எடுத்துக்கலாங்க. இதுக்கு மேலே கொஞ்சமாக மாவு போட்டுக்கோங்க, அப்போ தான் கொஞ்சம் ஒட்டாமல் வரும். இப்போது இதே போல் கொஞ்சமாக மாவு போட்டுட்டு நம்ம முன்னாடி தேய்ச்ச மாதிரி நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். நம்ம உள்ளே இதே மாதிரி எண்ணெய் போட்டுட்டு இந்த மாதிரி மடித்து செய்யும்போது நல்ல ஒரு லேயர் வாக்கில் இது வெந்து கிடைக்கும். நம்ம சாப்பிடும்போது அந்த லேயர்ஸ் இருக்கிறதெல்லாம் அப்படியே தெரியும். அதே சமயத்தில் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இதே போல் நம்ம தேய்ச்சி எடுத்துட்டோம். ரவுண்ட் ஷேப்பில் வரலன்னா ஒரு பெரிய பிளேட் ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த பிளேட்டை இதுக்கு மேலே வச்சுட்டு மிச்சம் இருக்கக்கூடிய மாவு எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய ரவுண்ட் ஷேப்பில் கிடைக்கும். இப்போ இதே போல் நாலாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே வச்சுருக்கக்கூடிய அந்த ஸ்டஃபிங் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாத்தையும் ஒவ்வொன்றுத்தில் நம்ம இதே போல் எடுத்து வச்சுக்கலாம். நாலாக பிரித்து வச்சுருக்கிறோம். இந்த மாதிரி செய்யும்போது ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். ஒவ்வொன்றா எடுத்து செய்கிறத விட இந்த மாதிரி நம்ம ஒரேடியாக நாலு செய்யும்போது டக்குன்னு நம்ம செஞ்சு முடிக்க முடியும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இதே போல் நம்ம ஸ்டஃபிங்கை வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம மடித்து எடுத்துக்கலாம். இப்படி மடிக்கும்போது ஸ்டஃபிங் கொஞ்சம் கூட வெளியே வராது. இது ஃபுல்லாகவே நம்ம கோதுமை மாவில் தான் செய்கிறோம். அதனால் மாவு ஈஸியாக ஒட்டிக்கும். ஒட்டிக்கிறதுல எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. எல்லா சைட்லேயும் இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விட்டாவே போதும். இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டாவே அது அழகாக ஒட்டி கிடச்சிரும் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு சைடு இருக்கக்கூடிய மாவை இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப ஈஸி. பச்சை பட்டாணி வச்சு இந்த மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக கேட்பாங்க உங்ககிட்ட, இன்னும் ரெண்டு கொடுங்க அப்படின்னு. வீட்டில் பச்சை பட்டாணி வேக வச்சு கொடுத்தா சாப்பிடாத குழந்தைங்க கூட இப்படி செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக அடித்து பிடிச்சி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நம்ம அதில் சேர்த்துருக்கக்கூடிய மசாலா ஒரு சூப்பரான எக்ஸ்ட்ரா ஃப்ளேவரும் நல்ல ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும். அவ்வளோதாங்க, வேலையே முடிஞ்சு போச்சு. இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம எல்லாத்தையும் ஒட்டி எடுத்து வச்சுட்டோம்.
இப்போ நம்ம அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றி விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒவ்வொன்றா போட்டு எடுத்துக்கலாம். இதை போடும்போது ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு போடாதீங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு போட்டிங்கன்னா சீக்கிரமாக அதோட நிறம் எல்லாம் மாறிடும். டக்குன்னு ஒரு சைடு மட்டும் கருத்து போயிடும். அதனால் எண்ணெய் சூடாகிற வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதை போடும்போது மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் இது நல்லா வெந்தும் கிடைக்கும். அதே சமயத்தில் சாப்பிட்றதுக்கும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளேயும் நல்லா வெந்திருக்கும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக நிறம் மாறுது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நிறம் மாறும்போது ஒரு கரண்டி வச்சு எல்லாத்தையும் திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். சமோசானா பிடிக்காத குழந்தைங்களே இருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி பச்சை பட்டாணி சமோசா செஞ்சு கொடுத்து பாருங்கள், குழந்தைங்களாம் நிச்சயமாக விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு அவங்க வாயாலேயே உங்ககிட்ட சொல்லுவாங்க. ரொம்ப நேரம்லாம் எண்ணெயில் போட்டிருக்காதீங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு திருப்பி போட்டு போட்டு வேக வச்சிங்கன்னாவே நல்லா கிறிஸ்பியாக வந்து கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லாவே நிறம் மாறி இருக்குது. இந்த மாதிரி நிறம் மாறினாவே நம்ம வெளியே எடுத்துடலாம். நம்ம கரண்டியில் எடுத்து பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள், நல்ல கிறிஸ்பியாக இருக்கிறது நம்ம பார்த்தாவே உணர முடியும். இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒரு பாத்திரத்துலேயே ஒரு டிஷ்யூ பேப்பர் மேலேயே எடுத்து வச்சுடுங்க. எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் எல்லாத்தையுமே டிஷ்யூ பேப்பர் உறிஞ்சிடும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு வாழை இலையில போட்டு வச்சுக்கோங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். உள்ளே நம்ம பிச்சு பார்த்தோன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். நல்ல கலர்ஃபுல்லாகவும் ஒரு சூப்பரான டேஸ்ட்டும் கொடுக்கும் அந்த பச்சை பட்டாணி. பச்சை பட்டாணி வச்சு குருமா செஞ்சு போர் அடிச்சிச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவையாவது செஞ்சு பாருங்கள். செம்ம டேஸ்டியாக இருக்கும். அப்புறம் என்னங்க, இந்த பச்சை பட்டாணி சமோசாக்கு நீங்களே அடிமை ஆயிடுவீங்கன்னா பார்த்துக்கோங்களேன். செஞ்சுட்டு இருக்கும்போதே ரெண்டு மூணு எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடுவீங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிச்சயமாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.